எனக்கு இன்ஸ்பயர் ரோல் மாடல்லாம் வடிவேலன் தான். ஒரு மதுரைக்காரர் அவரும். அதனால் பசங்கள்லேருந்து எல்லாருமே நீ தான் நடிக்கிற ஸ்டேஜில், ஸோ நீ போ நடிக்க போ அப்படின்னு சொல்லி ஒரு புஷ் பண்ணாதான் சினிமா.
முதல் படமே வந்து தல அஜித்தோட, அதில் வந்து அந்த சைக்கிள் கடையில் வர்ற அந்த இது இருக்குது. ஸோ எப்படி இருந்தது அந்த அனுபவம் முதல் படம்?
எனக்கு ஆனால் உண்மையாக சொன்னால் நான் அஜித் சாரோட ஃபேனு. பட் எனக்கு நேரில் பார்க்கும்போது ஒரு நடிக்க போயிருக்கோன்ற அந்த பயம் தான் இருந்துச்சு ஒழிஞ்சு நம்ம பெரிய ஸ்டார் படத்தில் நடிக்கின்ற எண்ணம்லாம் சத்தியமாக எனக்கு தெரில. எனக்கு 17 வயசுங்க.
12 வயசு, 17 வயசு.
ஆமாம்.
ஓகே.
ஸோ அப்போது
17 வயசு உங்களுக்கு சைல்டு ஆர்டிஸ்டா? சங்கர்
18 ஆகலைன்றனால சைல்டு ஆர்டிஸ்ட் ஆக்கிட்டாங்க.
சங்கர்.
ஒரு வருஷம் தாண்டி இருந்தா
இந்த அம்பானி சங்கர் அப்படிங்கிற பேர் வந்ததுக்கான காரணம் அது என்ன படம்?
அது வந்து அம்பாசமுத்திரம் அம்பானி தான். கருணாசன முகம் அமைகிறது அதுதான் அதுதான்
அம்பாசமுத்திரம் அம்பானி. முகம் அமைதி, பால்வடியும் முகம்.
அவர் அசிஸ்டன்ட் டச்சப் வந்து நம்பர் வாங்கினாங்க, வடிவேலனோட டச்சப். 3 மாதத்தில் கருப்புசாமி குத்துறதுக்காக அவரோட அண்ணன் ஆஃபீஸ்லேருந்தே கால் வருது, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது வந்துருங்க, மேனேஜர்லாம் பேசுவாங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணாங்க. போனோம். நடிக்கிறப்போ காலையில் ஒரு 8 மணிக்கு ஆரம்பிச்சதுங்க, ஒரு 12 மணிக்குள்ளே முடிஞ்சிருச்சு. நான் ஒழுகிறது, பணம் பட்டுவாடா பண்ணுறது ஒரே shot, single shot actually. அப்புறம்
So Dhanush சாரோட ஒர்க் பண்ணது எப்படி இருந்தது?
அந்த போர்ஷன்லாம் எடுத்தாங்க. அந்த மாஸ்டர் கணேஷ்னா இவர் தனுஷ் சாரே என்கரேஜ் பண்ணாப்புல, ரொம்ப கிளாப் பண்ணிலாம் என்கரேஜ் பண்ணாப்புல. ஏன்னா ஒரே டேக்கில் அந்த லென்த்து ஷாட்.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். எப்பவுமே வந்து நேர்காணல் அப்படிங்கும் போதே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பர்சனாலிட்டி வருவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு பயங்கர எனர்ஜெட்டிக் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து ஒரு 20 ஆண்டுகளாக அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கார். 2005 தன்னுடைய கெரியர் ஆரம்பித்தவர் இன்னைக்கு வந்து ஒரு மாபெரும் வெற்றி இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் பேர்லேயே வந்து பேர் பெரிய பேர் அப்படின்வாங்கல்ல, அம்பானி சங்கர். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அம்பானி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். முதல்ல வந்து வாழ்த்துக்கள். ஏன்னா சமீபத்தில் விஜய் அவார்ட்ஸ் பார்த்தோம். அந்த விஜய் அவார்ட்ஸில் வந்து பெஸ்ட்டு காமெடியன் அப்படிங்கிற அந்த அவார்டு வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
தெளிவா. ஆமாங்க, நன்றி நன்றி நன்றிங்க.
அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அருமையான விஷயம். கிட்டத்தட்ட வந்து அப்போது ஒரு இந்த பயணம் வந்து இந்த 20 வருஷம் 2005 ஜி
ஆமாம், ரிலீஸ் ஆனது 2005, 2004லேருந்து 21 வருஷம். ஆமாம் ஆமாம், ஆக்ட் பண்ணது அல்ல.
21 வருஷம் 2004 தான் ஆரம்பிச்சது ஃபஸ்ட்டு ஷூட்டிங். ஓகே, அப்போ தான் ஆரம்பிச்சிங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஃபைன். ஸோ அதனால் இப்போ இந்த முதல் படமே வந்து தல அஜித்தோட, அதில் வந்து அந்த சைக்கிள் கடையில் வர்ற அந்த இது இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ எப்படி இருந்தது அந்த அனுபவம் முதல் படம்?
எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கான முக்கியமான காரணம் என்னோடய குருநாதர் பாக்யராஜ் சார். ஏன்னா நான் சினிமாவுக்கு வாய்ப்பு தேடி வந்து சார்கிட்ட தான் ஆஃபீஸில் சாரோட பாக்யாவில் தான் ஒர்க் பண்ணேன். ஒரு 8 மாதம் 6 மாதம் 7 மாதத்துக்கு மேலே வேலை பார்த்துருப்பேன். ஸோ நான் நடிக்கணும்னு வாய்ப்பு கேட்டு தான் வந்தேன். பட் சார் சொன்னாங்க, சென்னையில் இருக்கணும்னா உனக்குன்னு ஒரு வேலை இருக்கணும். ஸோ அப்படி இல்லாமல் நீ சினிமாவில் சர்வே பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம ஆஃபீஸ்லேயே தங்கிக்கோ. நான் கம்ப்யூட்டரில் டிப்ளமோ கோர்சஸ்லாம் முடிச்சிருந்தேன். ஸோ நீ நம்ம ப்ரெஸ்லேயே ஒர்க் பண்ணு. ஸோ ஏதாவது வேலைகள் பார்த்துட்டு உனக்கான வாய்ப்புகள் வரும்போது நடி அப்படின்னு சொல்லி தான் சார் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ சார்கிட்ட இருக்கும்போது லிங்குசாமி சார் வந்து சாரை பார்க்குறதுக்காக வந்தாங்க. ஸோ பாக்யராஜ் சாரை பார்த்துட்டு போகும்போது நான் கீழே வந்து சார் இந்த மாதிரி நடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். அப்போ பிஆர்ஓ ஸ்ரீனிவாசன் சார்னு தான் சார் பாக்யராஜ் சாரோட பிஆர்ஓ அவர் தான் சார்கிட்ட அறிமுகப்படுத்தினார். சார் இந்த மாதிரி நடிக்கிறதுக்கு தான் பையன் வந்திருக்கான், ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னா அதில் ஒரு கேரக்டர் இருந்திருக்கு அந்த சைக்கிள் கடையில் மணிவண்ணன் சார் காம்பினேஷனில். ஸோ அப்போது டேரக்டர் சார் ஏன்ட்ட சொல்லலை, அதை பார்த்துட்டு மட்டும் போயிட்டாங்க, எதுவுமே சொல்லலை. சார்கிட்ட போய் சார் கீழே ஒரு பையனை பார்த்தேன், அவனை நான் நடிக்க கூப்பிட்டுக்கோன்னு. அவன் அதுக்கு தான் வந்திருக்கான், கூப்பிட்டு போங்க தாராளமாக.
கிட்டத்தட்ட இந்த பொண்ணு பார்த்து வரும்போது பொண்ணுகிட்ட சொல்லிங்க,
பொண்ணு வீட்டில் சொல்லுவாங்களா
பொண்ணு வீட்டில் சொல்லி அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு
அந்த மாதிரி சார்கிட்ட போய் சொல்லிட்டாங்க. சார் என்னை கீழே இருந்து இன்டர்காமில் கூப்பிட்டாங்க, மேலே வாடா அப்படின்னாங்க. அப்போ போகும்போது தான் சார் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க உனக்கு கேரக்டருக்குன்னு. ஸோ டெஸ்ட் ஷூட்டு கூப்பிடுவாங்க, போய் நடிச்சிட்டு வா, நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லி அப்படி தான் கிடச்சிது.
உனக்கு ஒரு சின்ன கேரக்டர் இந்த படத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு போனாரு அப்படின்னு.
அப்படியே தான் சொன்னார், அப்படியே தான் சொன்னார் எங்கள் இயக்குனர். ஸோ அப்படி ஸ்டார்ட் ஆனதான் கரியர்.
ஓகே. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பிறந்தது வளர்ந்ததெல்லாம் மதுரையா?
மதுரை திருமங்கலம்.
திருமங்கலம். ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ ஸ்கூல் படிக்கிற காலத்தில் என்ன இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு ஆக்சுவலாக?
நான் சிக்ஸ்த்துலேருந்து ஸ்டேஜில் ட்ராமா செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ சிக்ஸ்த்துலேருந்து 10th வரைக்கும், 9th வரைக்கும். 10th படிக்க மாட்டேன் ஒழுங்கா அப்படின்னு சொல்லி வேணாம், வீட்டில் வேணான்ட்டாங்க, ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ண வேணாம் அந்த மாதிரி இவன் வந்தானா படிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி எங்கள் சார்கிட்ட சொல்லி அந்த வருஷம் ஆனுவல் டேயில் கலந்துக்க
ஆமாம், அந்த கேபிள் டிவிலாம் கட் பண்ணுவாங்க. ஓ இல்லை, இன்னுமே அந்த லாஜிக் நமக்கு புரியாதுன்னுவாங்கல்ல. அது என்ன சார் எக்ஸாம் டைம்ல கேபிள் டிவியை கட் பண்ணுறீங்கன்னு, ஏய் டிவி உயர பிடிங்கி விட்றா அப்படின்வாங்க.
அது டைவர்ஷன் இருக்கக்கூடாதுன்றதுக்காக பண்ணது. நமக்கு எப்படி இருந்தாலும் அந்த டைவர்ஷன்லாம் இருந்துச்சு படிப்பு வரல.
சரி சரி, அதான் அது அவங்களுக்கு தெரியல.
அதுதான்
ஆறாவது படிக்கும் போதே ட்ராமா போட்ட ஒருத்தனுக்கு 10வதுல எப்படி திடீர்னு திருந்திருவான், திருந்த முடியாது அப்படின்னுவாங்க.
அதுதாங்க. ஸோ அதுதான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு உந்துகோலாக இருந்துச்சு நடிக்க போகணும் அப்படின்றதுக்கானது.
ஓகே.
அப்புறம் எனக்கு இன்ஸ்பயர் ரோல் மாடல்லாம் வடிவேலன் தான். ஸோ ஒரு மதுரைக்காரர் அவரும், அதனால் பசங்கள்லேருந்து எல்லாருமே நீ தான் நடிக்கிற ஸ்டேஜில், ஸோ நீயும் போ நடிக்க போ அப்படின்னு சொல்லி ஒரு புஷ் பண்ணாதான் சினிமாவுக்கு வரது.
ஆ, காலேஜ் படித்ததெல்லாம் இப்போது
இல்லை காலேஜ் நான் ஓப்பன் யூனிவர்சிட்டி கரஸ்பாண்டன்ட்டில் படித்தேங்க. தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் பிசிஏ கம்ப்ளீட் பண்ணேன்.
கரஸ்பாண்டில் படிச்சீங்க. ஓ அப்படி, சூப்பர்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
10th வரைக்கும் முடித்தேன். அப்புறம் கம்ப்யூட்டர் கோர்சஸ் தான் படிச்சுட்டு இருந்தேன்.
ஆ, அதுக்கப்புறம் தான் சென்னை.
அதுக்கப்புறம் தான் சென்னைக்கு வந்தது. ஆமாம்
சரி, ஓகே. அப்போ வந்தது வந்து பாக்கியால ஒர்க் பண்ணது ஜியில் ஆரம்பிச்சு.
ஆமாம் ஜி.
சரி, ஜியில் வந்து எடுத்தோன்னா வந்து தல அஜித்தோட படம்.
ஆமாம்
தல அஜித் வந்து அப்பயே பயங்கர மாஸ் ஹீரோ அவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது எப்படி இருந்தது இந்த first time working with biggest star?
எனக்கு ஆனால் உண்மையாக சொன்னால் நான் அஜித் சாரோட ஃபேனு. பட் எனக்கு நேரில் பார்க்கும்போது ஒரு நடிக்க போயிருக்கோன்ற அந்த பயம் தான் இருந்துச்சு ஒழிஞ்சு நம்ம பெரிய ஸ்டார் படத்தில் நடிக்கின்ற எண்ணம்லாம் சத்தியமாக எனக்கு தெரில. நடிக்கும்போது எனக்கு தெரில. ஏன்னா ஆமாம், அவர் தான் கடைக்கு வந்து சைக்கிள்லாம் உடச்சிருவாங்க.
அவரோட காம்பினேஷன் சீன் இருந்ததுல்ல?
நான் வந்து மிரட்டுவேன்.
ஆ
எங்கள் ஓனர் மணிவண்ணன் சார் வந்து அவனுக்கிட்டலாம் ஏன் இந்த மாதிரி சேர்க்குறீங்க, காலேஜ் பசங்களாம் உள்ளே விடாதீங்கன்னு சொல்லி
ஆ, இப்போ முதல் படத்திலே தல அஜித்தை மிரட்டினது
நான் பேசியிருப்பேன். அவரே லுக்கில் அப்போ நான் அப்போல்லாம் நடிச்சிட்டேன். எனக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது, இதோட இம்பேக்ட் எப்படி இருக்க போகுது, படம் பார்க்கும்போது ஆடியன்ஸ் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்களா எனக்கு தெரியாது. சார் நான் ஃபஸ்ட்டு ஷோ வந்து உதயம் தேட்டரில் பார்த்தேன்.
மதுரைக்கெல்லாம் போய் தான் குண்டுகிட்டே தூக்கிட்டு பாருங்க.
நல்ல வேளை மதுரையில் பார்க்கல, நான் சென்னையில் பார்த்தேன்.
ஆ
உதயமில் பார்த்தேன். உதயமில் பார்க்கும்போதே ஃபஸ்ட் ஹாஃப்லேயே இந்த சீன்லாம் வந்துருச்சு. நான் அவரை மிரட்டுறது, முறைச்சிட்டு இது பண்ணுறது, டீ வாங்கிட்டு வரேன்னு சொல்லி என்னை தூக்கிலாம் போட்டுருவாங்க.
ஆ ஆ
ஸோ அப்போ வெளில வந்தோடனே ஆடியன்ஸ்லாம் சேர்ந்து ஏய் என்ன தலைவே மிரட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து தூக்கிட்டு எல்லாம் விளாண்டாங்க. அதாவது சின்ன பையன்றனால பெருசாக இது பண்ணிக்கல.
ஆ.
அப்போ தான் தெரிஞ்சு, ஓ இப்படிலாம் பேசினா நம்மளை ஏதாவது இது பண்ணுவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு.
பட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு காம்பினேஷன் நடிக்கும் போது இல்லை, இப்போ நீங்கள் நடிக்க போயிட்டீங்க, நடிக்கிறதுக்கு தான் வந்தீங்க, அது ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ நடிக்கும்போது அவர் வராரு, செட்டுக்கு வராரு, அந்த ஷார்ட்டில் இப்போ நடிக்க வராரு.
சில பேர் சொல்லுவாங்க, பயங்கர எஸ்டாப்ளிஷ்டான ஆர்டிஸ்ட்டை பார்த்து நடிக்கும்போது டயலாக் வராது, ஒரு ஸ்டாமரிங் இருக்கும், தப்பு பண்ணுவோம். அது மாதிரி ஏதாவது ரீடேக் ஆன சம்பவங்கள்லாம் இருக்கா?
எனக்கு அவர் இல்லாமல் காம்பினேஷனில் நான் மணிவண்ணன் சார்கிட்ட அவரை மிரட்டுற மாதிரி இருக்கும், என்னென்ன கடை நடத்துறீங்கன்ற மாதிரி.
ஆ
ஸோ அந்த டேக் ஃபஸ்ட் எடுத்துட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு காம்பினேஷன் நடிச்சது மணிவண்ணன் சார் காம்பினேஷன் தான் நடிச்சேன்.
Okay okay. ஆ
so அந்த டேக் எடுக்கும்போதே ஒரு 3 டேக் கிட்ட போச்சு.
ஆ
அப்போ ஃபிலிம் வேறு. ஸோ ஒரு லிங்குசாமி சார் ஒரு 2-3 தடவை பண்ணி காமிச்சாங்க, எனக்கு இப்படி வேணும், அதாவது பாடி லாங்குவேஜோட வேணும், டைலாக் மட்டும் இல்லாமல் பாடி லாங்குவேஜோட வேணும்னு சொல்லிட்டு சம் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒரு 3 டேக் போச்சு. அப்புறம் சார் வந்ததுக்கப்புறம் பண்ணும்போது இது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு நமக்கு. ஒரு 2-3 டேக் பண்ணோன்னே இப்படி தான் பண்ணுவோம், சார் என்ன எதிர்பார்க்குறாரோ அப்படி தான் பண்ணணும் அப்படின்ட்டு புரிஞ்சிருச்சு.
ஆ
ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இது நம்ம ஒழுங்காக பண்ணணுன்ற பயம் தான் இருந்துச்சு ஒழிஞ்சு நம்ம அவர் காம்பினேஷனில் பண்ணுறோம், நம்ம இப்படி பண்ணோம், அவரை பார்த்து நமக்கு பயம் வரணும் அப்படின்றது தோணல எனக்கு. அது இப்போ காலகட்டங்கள் போக போக தான் அந்த பில்லா வந்து ஓப்பனிங் ஷோ 2007 பார்க்கும்போது தேட்டரில் ஒரு ஆடியன்ஸோட கிரேஸ்லாம் பார்க்கும்போது நம்ம நடித்தது முதல் நடித்த படம் யார் கூட நடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி அந்த கேஜிஎஃப்ல சொல்ல நான் அடித்த எல்லாமே பெரிய டான்ரா அப்படின்ற மாதிரி நம்ம நடித்ததே பெரிய டான் கூட தான் நடிச்சிருக்கோன்றது எனக்கு அதுக்கப்புறம் தான் ரியலைஸே ஆச்சு.
அது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, முதல் படத்துலேயே அப்படி ஒரு அனுபவம் வர்றது அப்படிங்கிறது.
கண்டிப்பாக அதுதான்.
ஸோ ஜி படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பெரிய ஓப்பனிங் இருந்தது. அடுத்து என்ன படம்?
ஆமாம், 6 சூர்யா சாரோட படம்.
சூர்யா சாரோட எல்லாம் பெரிய பெரிய ஸ்டார் அடுத்தது.
ஆமாம் ஆமாம். அது ஆக்சுவலி அதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கான காரணம் காதல் படத்தில் அருண்குமார் நடிச்சிருப்பாப்ல, சின்ன பையனா கரெக்டாண்டின்னு சொல்லிட்டு அந்த பெப்சியில் ஒன்று கடிச்சு குடிச்சிருவாப்புல.
ஆமாம். ஆ ஆ ஆ
ஸோ ஆக்சுவலி நாங்கள் 2 பேரும் பாலாஜி சக்திவேல் சாரும் லிங்குசாமி சாரும் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க.
ஆமாம்.
ஸோ அவங்க டிஸ்கஷனில் வந்து ஒரு படத்தில் ஹீரோ கூட காம்பினேஷனில் சைக்கிள் கடை, அவர் மெக்கானிக் ஷாப்னு வச்சிருக்காரு, லிங்குசாமி சார் சைக்கிள் கடைன்னு வச்சிருக்காங்க.
சைக்கிள் கடன்.
ரெண்டுலேயுமே சின்ன பையன் இருக்கிறதான் கண்டென்ட் ஆக்சுவலி. ஸோ எனக்கு அஜித் சார் காம்பினேஷனில் மணிவண்ணன் சார் கடையில் கிடச்சிச்சு, அவருக்கு பரத் சார் காம்பினேஷனில் கிடச்சிச்சு. ஸோ இப்போ அந்த படம் பயங்கர ஹிட்டு, காதல் வந்து பயங்கர ஹிட் ஆச்சு.
ம்.
ஸோ நாங்கள் 2 பேரும் குங்குமம்ல வந்து ஒரு பேட்டி கொடுக்குறோம். எல்லாமே சின்ன சைல்டு ஆர்டிஸ்ட், அப்போ கில்லியில் நடிச்சாங்க இல்லையா ஜெனிஃபர். ஸோ அவங்க எங்கள் 3 பேரோட ஆர்டிக்கலும் ஒன்றா வருது.
ஜெனிஃபர்.
அப்போ எங்கள் எல்லாருக்குமே ஃபோன் நம்பர்ஸ் வந்து ஷேர் ஆச்சு. அப்போது அருண் மதுரை தான், பட் எனக்கு தெரியாது.
படம் நடிக்கும்போது என்ன உங்களுக்கு 10 15 வயசு இருக்குமா?
அவருக்கு வந்து 12 வயசு, எனக்கு 17 வயசுன்னு.
12 வயசு, 17 வயசு.
ஆமாம்.
ஓகே. ஆ 17 வயசு உங்களுக்கு சைல்டு ஆர்டிஸ்டா?
ஸோ அப்போது
சங்கர்
18 ஆகலைன்றனால சைல்டு ஆர்டிஸ்ட் ஆக்கிட்டாங்க.
சங்கர்
ஒரு வருஷம் தாண்டி இருந்தா மேஜர்.
இந்த படம் மாதிரி ஆர்எஸ் மாதிரி சங்கர் 17 வயசு உங்களுக்கு சைல்டு ஆர்டிஸ்டா?
அப்படிதான் நம்பிக்கிட்டு இருந்தாங்க ரொம்ப நாளா. இப்பயுமே நிறைய பேர் தாடியெல்லாம் எடுத்துட்டா குழந்தைன்னு தான் நினைக்கிறாங்க.
ஒரு குழந்தை தொழிலாளியா உங்களை காமிச்சிருக்கிறாங்க.
ஸோ அப்போ நம்பர் இருந்துச்சு, அருணோட நம்பர் கிடச்சிருந்து, அவங்க அண்ணன் நம்பர் இருந்துச்சு.
ஓகே. ஆ
அப்போது டச்சில் இருந்தோம், ஒரே ஊருக்காரங்கன்றனால, மதுரைன்றனால அவர் மதுரை, அருண்குமார்.
அவர் பேர் என்ன சொன்னீங்க?
ஆமாம்.
அருண்குமாரா?
ஸோ அப்போது இந்த மாதிரி சிவகாசியில் அவர் கமிட் ஆயிருந்தாப்புல.
ஆ
அதில் கமிட் ஆயிருந்தனால வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி எங்களால் இந்த படம் பண்ண முடியல, சூர்யா சாரோட படத்தில் வந்து ஹரி சார் கம்பெனியில் கேட்டிருக்காங்க, நீங்கள் வேணால் போய் பாருங்கள், கொடுத்தாங்கன்னா பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் சாரோட ஆஃபீஸ்க்கு போனேன். அப்போ மேனேஜர் ராஜேந்திரன் சார்னு ஒருத்தர் இருப்பார். ஸோ அவர் தான் வந்து சார்கிட்ட வந்து, சார் இந்த மாதிரி இந்த ஸ்லம்மில் ஒரு சின்ன பையன் கேரக்டர் கேட்டிருந்தோம்ல, காதல் படத்தில் இருக்க பையன் பிஸியாக இருக்காப்ல, இவர் பண்ணவா கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டு வந்திருக்காருன்னு.
ஆ ஓகே.
நான் அதுக்கு முன்னாடி அருள் படம் ஷூட்டிங் வந்து காரைக்குடியில், சினிமாக்கெல்லாம் வரல.
ஆ
எங்கள் ஊரில் மதுரையிலேருந்து காரைக்குடிக்கு வாய்ப்பு தேடி எங்கள் அப்பா கூட நானும் எங்கள் அப்பாவும் பஸ்ஸில் போய் கேட்குறோம், இந்த மாதிரி சார் நடிக்க வாய்ப்பு கிடைக்குமான்னு ஹரி சார்கிட்ட கேட்குறோம். அந்த படத்தில் எதுவும் கேரக்டர் இல்லைப்பா, நான் சினிமாவுக்கு வரணும்னா சென்னைக்கு வா, அங்கே வந்து வாய்ப்பு தேடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து நான் அதை
என்னப்பா மதுரையிலேயே வாய்ப்பு கேட்குறீங்க? இது ஒரு குறை இருக்கும்ல எல்லாரும். ஏன்னா எப்பவுமே சினிமாவுக்கு வாய்ப்பு கேட்குறவங்க பொதுவாக வந்து இல்லை இந்த ஊர்லேருந்து வரவங்கள, சார் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வந்து சொன்னீங்கன்னா வரும்னா எப்படி உங்களுக்கு இல்லை அந்த டைமுக்கு எப்படி உங்களுக்கு சொல்லி விடுறது?
அக்காமடேஷன்ல எப்படி அதுதான்.
நீங்கள் சென்னைக்கு வரணும்ல.
அப்போல்லாம் பிபி நம்பர் தான் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. மொபைல் வர்ற டைம் அது, மொபைல் வந்துட்டு இருக்க டைம் அது.
மொபைல் வர்றதுக்கு முன்னாடி. கரெக்டு கரெக்ட். கரெக்டு.
ஆனால் அப்போல்லாம் லேண்ட்லைன் நம்பர் தான் மேக்ஸிமம் இருக்கும், எல்லாத்தையும் மொபைல் இருக்குது அந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் அதை ஞாபகப்படுத்தினேன், சார் நான் அப்போ வந்து உங்ககிட்ட அருள் படத்தை வாய்ப்பு கேட்டேன்னு, சரி அப்போ இவனே போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணிட்டாரு. ஸோ அப்படி தான் அவர் பயங்கர பாஸ்டர் செலெக்ஷன் அதே மாதிரி தான், டக்குன்னு அவ்வளோதான் பண்ணார் ஹரி சார் செலக்ட் பண்ணது.
ஃபாஸ்ட்டு இல்லை, அதே அவ்வளோதான். ஓகே அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் வந்து வல்லவனில் வாய்ப்பு கிடைச்ச காரணமும் அருண்குமார் தான், சிம்பு சார் படம் அது.
ஓ ஓகே.
ஸோ அதுக்கும் வந்து இதே மாதிரி தான் சொன்னாங்க, இதில் பண்ண முடியல எங்களால், நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா சிவகாசி வந்து ரொம்ப கிட்டத்தட்ட அவனுக்கு நிறையா நாள் இருக்க மாதிரி இருந்துச்சு அருணுக்கு அந்த படத்தில். அப்போ அந்த இதுக்கும் போகும்போது சிம்பு சார்கிட்ட போயிட்டு ஈவினிங்கில் ஆஃபீஸ் போய் கேட்குறேன், இந்த மாதிரி சார் நான் அஜித் சாரோட ஜி தலை கூட பண்ணிட்டு அப்போ நம்ம படத்தில் பண்ணுறேன் அப்படின்னு சிம்பு சார் அப்படி தான் ஓகே பண்ணார் என்னைய.
என்னங்க தலை கூட பண்ணிட்டுங்க, நம்ம படத்தில் இருக்கீங்க.
அவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் அதில் கிடச்சிது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் அருண்குமார் தான், அந்த ரெண்டு படம் வாய்ப்பு.
சூப்பர். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைச்சதுன்னா, இது எனக்கு பேர் வந்து சங்கர் நாராயணன் தானே?
ஆமாம் ஆமாங்க, சங்கர நாராயணன் தான், சங்கர நாராயணன் தான்.
சங்கர், இப்போ ஜி சங்கர் நாராயணன். இப்போ ஜியில் 6, அதுக்கப்புறம் வல்லவன், இது எல்லாத்தையும் சங்கர் தான்.
வல்லவன். ஆமாங்க, ஆமாம்.
இந்த அம்பானி சங்கர் அப்படிங்கிற பேர் வந்ததுக்கான காரணம் அது என்ன படம்?
அது வந்து அம்பாசமுத்திரம் அம்பானி தான், கருணாசன காம்பினேஷன்.
அம்பாசமுத்திரம் அம்பானி. ஓகே.
ஆமாங்க. ஸோ அது வந்து தான் மெயினாக அம்பானி சங்கர்னு மாறின கணக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் காமெடி கேரக்டர் 2-3 சீன்ஸ் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா வடிவேலன் காம்பினேஷன்லேயும் 2-3 சீன்ஸ் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தோம் எல்லா படங்களையும். பட் இந்த படத்தில் த்ரூ அவுட் மூவியில் ஒரு அந்தியல் நாட்கள் எப்படி ஹாஜா ஷரீப் சார் வந்து பாக்யராஜ் சார் கூட த்ரூ அவுட்டாக இருப்பாரோ அந்த மாதிரி இது ஓப்பனிங்லேருந்து எண்டு வரைக்கும் இருக்க கேரக்டர்.
ஓகே,
ஸோ அதுதான் வந்து ஒரு புனைப்பேராகவே மாறுச்சு அம்பானி சங்கர்.
அம்பானி சங்கர் அப்படின்னு பேர் வந்துச்சு. ஏன்னா சமீபத்தில் விஜய் அவார்ட்ஸில் வந்து அந்த அம்பானிங்கிறதுனால ஒரு பயங்கர காட்ஸ் எல்லாம் வந்தாங்க.
அந்த பேர் பயங்கர பில்டப்லாம் பயங்கர பேருக்காக தான் கொடுத்தேன் சார், உங்களுக்கு அதான்.
சார் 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 அவர் அம்பானிங்கிறது ஒரு பேர் சார், பேர் சார் உங்களுக்கு இல்லை சார்வாங்கல்ல. ஆனால் அது ரொம்ப நல்லா இருந்தது. என்னடா திடீர்னு ஒரு 10-15 பேர் கார்ட்ஸ் எல்லாம் வராங்க, செக்யூரிட்டி கார்ட்ஸ் யார் சார் நீங்கள்லாம், எதுக்கு இந்த பிளாக் கார்ட்ஸ்லாம் வரீங்க அப்படின்வாங்கல்ல.
ஆமாங்க,
அது ரொம்ப நல்லா இருந்தது.
நன்றி நன்றி.
ஸோ அந்த பேருக்கான காரணம் அம்பாசமுத்திரம் அம்பானி.
ஆமாம் ஆமாங்க,
ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நடிச்சிருக்கீங்க பேரரசு படத்தில்.
பேரரசு படம். ஆமாம் ஆமாம்.
எப்படி இருந்தது அந்த அனுபவம் கேப்டனோட நடிக்கிறது? ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு பெரிய கொடுப்பனைன்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பாங்க,
ஒரு ஆர்டிஸ்டோட நடிக்கிறதுங்கிறது சாதாரணமாக ஒருத்தர் வந்து வாய்ப்பு தேடி வரும்பொழுது சின்ன சின்ன படங்கள் வரும், அப்புறம் பெரிய ஆர்டிஸ்ட் வரும் அப்படின்வாங்க. பட் படம் ஆரம்பித்ததே வந்து நல்ல ஒரு மாஸ் ஓப்பனிங் தான்.
பெரிய ஆள். ஆமாம்,
தலை அஜித்தில் ஆரம்பித்து சூர்யா, அதுக்கப்புறம் வந்து சிம்பு, சிம்புக்கு அப்புறம் வந்து பேரரசு.
சிம்பு.
ஸோ கேப்டன் அவர்களோட கேப்டனை பற்றி சொல்லுங்க.
ஆமாம், நான் சாரோட காம்பினேஷனில் ஒரு நாள் தான் ஆக்ட் பண்ணேன். ஃபஸ்ட் டே வந்து டேரக்டர் வந்து நான் ஹீரோயினோட ஃப்ரெண்டு கேங்.
ஓகே.
ஆக்சுவலி ஹீரோயின் வந்து அந்த ஃப்ளாட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு சின்ன பசங்களாம். நான் சின்ன பையனாக தான் நடித்தேன்.
ஓ, இந்த சின்ன பையன் தொல்லை தாங்கலை அப்படின்னா.
அதுலேயும் சின்ன பையனாக தான் நடித்தேன். ஸோ
ஆனால் ஒரு அட்வான்டேஜுங்க, உங்களால் சேவ் பண்ணால் நீங்கள் நல்லா, ஆனால் வந்து அழகாக முழு முழுன்னு இருக்கிறதுனால சின்ன பையனே ஈஸியாக இருக்கும்.
சின்ன பையன் நினச்சிருவாங்க.
இன்ன வரைக்கும் சித்தார்த் சார் வந்து சின்ன பையன் ஸ்கூல் காலேஜ் இல்லை, அது ஒரு சில பேருக்கு தான் அது அமையுது.
அந்த நடிக்கிற முகம் அமைகிறது அதுதான் அதுதான் அந்த அந்த மாதிரி எனக்கு அமைஞ்சிச்சு.
முகம் அமையுது, பால்வடியும் முகம்.
ஸோ அப்போது டைரக்டர் சார் வந்து அறிமுகப்படுத்தும் போது, சார் இந்த பையன் மதுரை சார், ஏன்டா வர்றவன் பூரா நம்ம ஊர்லேருந்து தான் வருவீங்களா சினிமாவுக்கு அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார் அப்படின்னு. சாப்பிட்டியாடா அப்படின்னாரு. சாப்பிட்டேன் சார் அப்படின்னு. சரி இரு பாரு அப்படின்னாரு. ஸோ கொஞ்ச நேரம் தான், ஏன்னா நான் சின்ன பையன். ஸோ எனக்கு பெருசாக இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான அந்தளவு மெச்சூரிட்டிலாம் கிடையாது அப்போ. ஸோ அப்போ பார்த்து அவரோட ஆக்ட் பண்ண அந்த தருணமே சிறந்தது.
சிறப்பான ஒரு விஷயம் கேப்டனோட ஒர்க் பண்ணது. இதுவும் பேரரசு படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
அது
அந்த டபுள் ஆக்ஷன் வேற, ரொம்ப சூப்பர் ஹிட்டான ஒரு படம் அது.
டபுள் ஆக்ஷன் இது நல்ல நல்ல ஹிட் ஆச்சு அந்த படம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் அந்த கருப்புசாமி குத்தகைதாரர்ல தான் அந்த மேஜர் காமெடி வண்டிக்கு முன்னாடி வருது.
வண்டிக்கு முன்னாடி விழுந்தது.
அது எப்படி இருந்தது? அந்த அந்த இதெல்லாம் எப்படி ஒர்க் பண்ணாரு வடிவேல் சார்? அது
ஆக்சுவலி நம்ம ராசுமரன் சார் தான் அந்த ட்ராக்குக்கு ரைட் பண்ணது எல்லாமே.
எழுதுனது.
ஆமாம், அந்த இதுக்கும் பிறகு சுடுகாட்டு படம், சுடுகாட்டு காமெடிக்கும் ராசுமரன் தான் ரைட் பண்ணது காமெடி எல்லாமே.
ஓகே. ஆ ஓகே.
ஸோ நான் 6 படத்தில் தான் எனக்கு வடிவேலனோட அறிமுகம் கிடச்சிது. சிங்கமுத்தனை தான் அறிமுகப்படுத்தினார்.
ஆ
நம்ம ஊருக்காரன் தான் அப்படின்னு அவரும் இதே தான் சொன்னார். நீயும் மதுரையாடா அப்படின்னாரு. ஆமாண்ணே அப்படின்னேன். டேய் வேண்டாம் நம்பர் வாங்கிடா, அதான் நான் சொல்லுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வாங்கினார். அவர் அசிஸ்டண்ட் டச்சப் வந்து நம்பர் வாங்கினாங்க, வடிவேலனோட டச்சப்பு. 3 மாதத்தில் கருப்புசாமி குத்தகைதாரருக்காக அவரோட அண்ணன் ஆஃபீஸ்லேருந்தே கால் வருது, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது வந்துருங்க, மேனேஜர்லாம் பேசுவாங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணாங்க. போனோம். நடிக்கிறப்போ காலையில் ஒரு 8 மணிக்கு ஆரம்பிச்சதுங்க, ஒரு 12 மணிக்குள்ளே முடிஞ்சிருச்சு. நான் உழுகிறது, ஸ்கூல் பசங்கள்லாம் போனதுக்கப்புறம் ரோடு ஃப்ரீயானோடனே எடுத்துட்டாங்க அந்த உழுகிறது.
ஆ
அப்புறம் பணம் பட்டுவாடா பண்ணுறது ஒரே ஷாட், சிங்கிள் ஷாட் ஆக்சுவலி. அவங்களுக்கு மட்டும்தான், சுமதி அக்காவுக்கு மட்டும்தான் ஒரு க்ளோஸ் இருக்கும். மற்றபடி அவர் செயின்லாம் இப்படி கண்ணில் கண்ணாடி மாதிரி போட்டு ஆளுக்கு 50 கோனார் கடையில் போய் சாப்பிட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் எடுக்கும்போது என்ன 50 ரூபா தரேன், நான் ஒரு கோயிலுக்குள்ளே போயிருந்தேன்னா கொலுசைக்கோட வருவேன் அப்படின்னா அவர் சாவி
என்ன படித்தர, என்ன 50 ரூபா தர, அது நல்ல ஃபேமஸான டைலாக். நான் கோயிலுக்குள்ள போனா கொளுத்தினோட வருவேன் அப்படின்னு.
அவர் சொல்லுவார், சாவி இல்லாமலே வீட்டை திறந்து முங்கம் போடுற வேணாம் அப்படின்னா நான் சொல்லுவேன், என்ன நல்லா ஒரு நாளைக்கு 200 பாயிண்டில் பிளேடு போடுறேன். அது அண்ணன் அது கொய்யாலன்றதுக்கு பதிலாக ஒக்காளின்னு தான் முதல்ல போட்டது மதுரை ஸ்லாங்லேயே. வக்காளி நல்லா ஒரு நாளைக்கு 200 பாயிண்டில் பிளேடு போடுறேன், அப்புறம் சென்சாரில் பிடிச்சிருவாங்கன்னு சொல்லி கொய்யாலன்னு மாற்றினது. ஆனால் அதுவே ஒரு புனைப்பேராக மாறிச்சு. அப்போ அந்த டைமில் கொய்யால கொய்யாலன்னே நிறைய பேர் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அந்த காமெடி பயங்கர ஹிட் ஆச்சு.
சூப்பர் டூப்பர் ஹிட் அது. அது ஆக்சுவலாக அது ரொம்ப நல்லா இருக்கும்.
அதுதான்
அதை நான் அடுத்த தடவை நீ விடணும், எங்க லாரியில் விடணும், ட்ரெயினில் விடணும் அப்படின்னாருல.
ட்ரெயினில் விழுணும். ஆமாம், அடுத்து வண்டி பெருசாக இருக்கும் பரவாயில்ல, என்ன வண்டி ரயிலில் விழுகணும், ரயிலா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடுவான். அது எடுக்கும் போதெல்லாம் அவ்வளோ தூரத்துக்கு அந்த காமெடி ரீச் ஆகலாம் அப்போ எனக்கு தெரியாதுங்க. அது அந்தளவுக்கு சென்ஸ்லாம் கிடையாது நமக்கு. ஒரு படம் ஓடுச்சுன்னா அந்த படத்தில் ஒரு சீன் நல்லா இருந்தாலும் பெருசாக பேசப்படுன்றது எனக்கு புரிய வச்சது கருப்புசாமி.
சரி, ஆக்சுவலாக என்னன்னா வடிவேல் சாரோட ஒர்க் பண்ணும்போது வந்து இந்த சீன் கெட் ரெஜிஸ்டர்ட் தான். இப்போது நீங்கள் சரி, சுமதி அக்கா சரி, இப்போ சுமதி அக்காக்கெலாம் வந்து இப்போ வரைக்குமே இப்போ உங்கள் அவார்டு ஃபங்க்ஷனில் கூட அந்த அக்கா அந்த பேச வச்சாங்க.
ஆமாம் ஆமாம், அதில் அந்த டைலாக் தான் பேசுனேன். ஆமாம்,
அப்போ என்னன்னா அது வந்து மறக்கவே முடியாத ஒரு சீன் ஆகிடுச்சு.
ட்ரேட்மார்க்கான ஒரு சீன் ஆயிடுச்சு.
நான் கருப்புசாமி சுத்த குத்தகைதாரர் வந்து தேவி தேட்டரில் பார்க்குறேன்.
ஓகே,
தேவி தேட்டரில் பார்க்கும்போது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அந்த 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 செக்மெண்ட் ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ணேன்.
ட்ராக்கே பயங்கரமாக இருக்கும்.
ஆமாம், அது ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பர். அப்போ வடிவேல் சாரோட காம்பினேஷனோட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணீங்களா?
ஆமாம், பிறகு பண்ணேன். அப்புறம் இந்திரலோகத்தில் நாளகப்பன், அப்புறம் ரஜினி சாரோட படம் குசேலன், அதுலேயும் அண்ணன் தான் சொல்லி அதில் கிடச்சி.
சூப்பர். சூப்பர் ஸ்டாரோடையும்
ஆமாம். ஆனால் அதில் வந்து ரஜினி சார் வந்து சூப்பர் ஸ்டாராக வருவார். ஸோ நாங்கள் எல்லாருமே அவரை பார்க்குற அவர் காம்பினேஷனில் கிடைக்கும் சந்தர்ப்பம் அமையல.
ஆமாம் ஆமாம். ஆ
பட் ஆனால் அவரை பார்க்குறது தான் எங்களோட லட்சியமாகவே இருக்கும் படம் ஃபுல்லாக.
ஆ
ஸோ அப்படி தான் சீன்ஸாக இருக்கும். அதில் தான் நான் அவருக்கு ஐடியாலாம் கொடுத்து கிணத்துலலாம் உள்ளே போய் விழுந்துருவார் வடிவேலில். ஸோ அந்த மாதிரி போர்ஷன்லாம்.
ஓகே, அது ஒன்று. அப்புறம் வேறு எந்த ஸ்டாரோட பண்ணது?
அதுக்கப்புறம் தனுஷ் சார் படம் படிக்காதவன்.
தனுஷ் சார்.
அப்புறம்
ஸோ தனுஷ் சாரோட ஒர்க் பண்ணது எப்படி இருந்தது?
ஒரு 2 நாள் தான் அந்த போர்ஷன். எங்கள் இது முதல் நாள் வந்து அவரை திட்டுற மாதிரி போர்ஷன் எடுத்துட்டாங்க. அதாவது இந்த டுட்டோரியல் 3 நாளுக்கு அப்புறம் போர்ஷன் ட்ரிம்மிங்கில் போயிடுச்சு ஆக்சுவலி. ஆனால் அதுக்கு அவர் எங்கள் டுட்டோரியல் வந்து மூடிட்டு போயிடுவார். நான் அந்த டுட்டோரியல் படிச்சு தான் வாழ்க்கையில் பெரிய ஆளாகணும்னு சொல்லி லட்சியத்தோடு வாழ்ந்துட்டு இருப்பேன்.
ஆ
இவர் வந்து டுட்டோரியலில் பாண்டு சாரை கடுப்பாக்கி டுட்டோரியல் கால வரையின்றி மூடப்படுகிற போர்டு போட்டு போயிடுவார்.
கால வரை என்று மூடப்படுகிறதே.
அப்படின்னு போர்டு போட்டோன்னே கட் பண்ணால் நான் சைக்கிள் அவங்க ஏரியாவில் வந்து ஃப்ரெண்ட்ஸுகளோட டாப் அடிச்சுட்டு இருப்பார். அவர் போயிட்டு இங்கே வாடா அப்படின்னு அவரை கூப்பிட்டு அசிங்க அசிங்கமாக கேட்குற மாதிரி இருக்கும் எல்லாமே. ஸோ கேட்டு ஏன்டா வாழ்க்கையில் நான் எவ்வளோ பெரிய ஆள் நினச்சி தெரியுமாடா, உன்னை மாதிரி ஊதாரி நினச்சேடா சொல்ல வசனம் நிறையா இருக்கும், ஒரு பக்கம் டைலாக் இது. ஸோ அந்த போர்ஷன்லாம் எடுத்தாங்க. அந்த போர்ஷன் முடிச்சப்பெல்லாம் வந்து மாஸ்டர் கணேஷ்னா இவர் தனுஷ் சாரே என்கரேஜ் பண்ணாப்புல, ரொம்ப கிளாப் பண்ணிலாம் என்கரேஜ் பண்ணாப்புல. ஏன்னா ஒரே டேக்கில் பண்ணோம் அந்த லென்த்து ஷார்ட்டு
இல்லை, அதுவும் ஆக்சுவலாக பார்த்தோன்னா ஒரு ரெஜிஸ்டர்ட் சீன் தான். அந்த கிளாஸ் ரூம் டுட்டோரியல் இருக்கும்போது தண்டி அதில் காந்தி உப்பு சுத்தி அவன் போனாரே, அது எங்க கிண்டி சார் போனாரா சார்?
டுட்டோரியல் தண்டி கிண்டி விளையாட்டு. போனாரா சார்? போனா
போனா அப்படின்னு அதை சொல்லி கொடுத்தோன்னா அவர் சொல்றாரு, உங்க கிண்டி இல்லடா தண்டி அப்படின்னு.
தண்டி அந்த அதுவும் மறக்க முடியாது.
அதெல்லாம் அதுவும் ஒரு பிளெஸிங்கான விஷயம் தான். பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் பாண்டு சார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆர்டிஸ்ட்.
ஆமாம்,
ஸோ அவரோட காம்பினேஷனில் ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்று. அந்த அதாவது என்னென்னா அந்த சீனில் நம்ம இருந்தோம் அப்படிங்கிறதே பெரிய விஷயம்.
அதுதான் பெரிய விஷயம் தான். கண்டிப்பாக
அதுதான் சூப்பர் ஸ்டாரோட காம்பினேஷன் இல்லைனாலும் சூப்பர் ஸ்டார் அங்கே இருக்கா நான் இங்கே இருக்கேங்கிறதுக்கு ஒரு சீன், அது ஒரு சீன் அது.
கண்டிப்பாக.
ஸோ அந்த இதுவே வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வந்து லைஃப்பில் நடக்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ அதுக்கப்புறம் உள்ள படங்களில் என்ன மாதிரி கேரக்டர்லாம் உங்களுக்கு அப்ரோச் பண்ணாங்க? இல்லை வடிவேல் சாரோட மட்டும்தான் ட்ராவலா?
இல்லைங்க, வடிவேல் சார் கூட நடிச்சிட்டு இருக்கும்போது தான் அந்த அம்பாசமுத்திரம் அம்பானிலாம் கிடச்சிது. வடிவேல் சார் கூட நடிச்சு 2009 தான் அம்பாசமுத்திரம் அம்பானி கமிட் ஆனது. ஸோ அதில் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் வடிவேலனோட சில காரணங்களால் வந்து வடிவேலனோட ட்ராக் வந்து நிறைய படங்கள் இல்லாமலே போச்சு. அதுக்கடுத்து அவரோட ப்ரெசன்ஸ் இல்லாமல் போச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம், 2011க்கு அப்புறம் அப்புறம்
ஸோ அது 11 எலெக்ஷனுக்கு அப்புறம் கொஞ்சம் அப்படியே ப்ரெசன்ஸ் கம்மியானோடனே அம்பாசமுத்திரம் அம்பானி நடிச்சிட்டேன் நான். ஸோ ரிலீஸ் ஆச்சு 2011 தான் ரிலீஸ் ஆச்சு.
ஆ
ஸோ அதுக்கடுத்து அந்த மாதிரி கதைகள் அந்த மாதிரி கேரக்டர் வரும்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் எனக்கு அதுக்கடுத்து தாடி மீசை வளர ஆரம்பிச்சிச்சு.
ஆ
அதுக்கப்புறம் தான் இங்கே வில்லன் என்ட்ரி ஆனார் எனக்குள்ள இருந்து. ஸோ அது எனக்கு பெரிய ஒரு ட்ராபேக்காக போச்சு.
ஆ சேவ் பண்ண வேண்டியதானே?
ஷேவ் பண்ணாலும் அந்த இது தெரியுதுங்க. ஸோ
ஓ, டெய்லி சேவ் பண்ணி
இல்லைங்க, இன்னொன்று என்னென்னா
ஒரு சின்ன பையனா என்னால் நடிக்கவே முடியலைங்க.
அப்படிதான் ஆயிடுச்சு. ஏன்னா உடல்வாகும் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சது. ஸோ பெரிய பையன்ற மாதிரி இருந்துச்சு. அப்போது இவன் பெரிய பையனா இது பண்ணுறதா இல்லை ஹீரோ ஃப்ரெண்டு காம்பினேஷனாக வைக்கிறதுனா ஹைட் விஷயத்துலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து ட்ராபேக் அமைய ஆரம்பிச்சது எனக்கு அப்போ தான்.
ஆ
ஸோ சின்ன பையனாக தெரிஞ்ச வரைக்கும் எல்லா படங்களையும் வாய்ப்புகள் கிடச்சது, எல்லாம் போச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு ட்ராபேக்கே அமைஞ்சது. ஸோ அடுத்த வாய்ப்புகள் கிடைக்கல, ரொம்ப கஷ்டமாக போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பட்டத்து யானை கிடச்சிது 2013 அந்த ஹோட்டல் காமெடியில் சந்தானம் சார் கூட.
பட்டத்து யானை. ஆ ஆ.
ஸோ அந்த படங்கள் வந்துச்சு. அதுக்கப்புறம் படங்கள் ரொம்ப கம்மியாகிட்டே போச்சு. அப்புறம் 2015 ஒரு பட்ட